திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவில் அருகே சாலையோரத்தில் இருந்த மின்கம்பம் மீது லாரி மோதிய விபத்துக்குள்ளானது. அதிகாலை நான்கு மணியளவில் கோவில் அருகே பெருந்திட்ட வளாக பணிகளுக்கு தளவாட பொருட்களை இறக்கிவிட்டு திரும்பிய லாரி சாலையோர மின்கம்பம் மீது மோதியது. இதில் மின்கம்பம் இரண்டாக முறிந்து விழுந்த நிலையில் பக்தர்கள் அப்போது இல்லாததால் பெரும் அசம்பாவிதம் தவிர்க்கப்பட்டது. தொடர்ந்து மின்வாரிய ஊழியர்கள் மின்கம்பத்தை அகற்றும் பணியில் ஈடுபட்டனர். திண்டுக்கல் மாவட்டம் கொடைரோடு அருகே அடுத்தடுத்து நான்கு வாகனங்கள் மோதிக்கொண்டு விபத்தில் சிக்கியது. ஜே மெட்டூர் மேம்பால சீரமைப்பு பணி கடந்த ஒரு மாதத்திற்கும் மேலாக ஆமை வேகத்தில் நடைபெற்று வருகிறது. மேலும் பணிகள் நடைபெறும் இடத்தில் உயர்கோபுர விளக்குகள், போதிய எச்சரிக்கை பலகைகள் அமைக்கப்படவில்லை என கூறப்படுகிறது. இந்நிலையில் அவ்வழியாக சென்ற மூன்று கார், ஒரு மினி வேன் உட்பட நான்கு வாகனங்கள் அடுத்தடுத்து மோதி விபத்தில் சிக்கியதில் குழந்தை உட்பட மூன்று பேர் காயமடைந்தனர். அதிர்ஷ்டவசமாக கட்டுப்பாட்டை இழந்த கார் ஒன்று சாலையோர தடுப்பில் மோதி நின்றதால் பெரும் அசம்பாவிதம் தவிர்க்கப்பட்டுள்ளது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.